அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். மாரி செல்வராஜ் இயக்குனர் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார். தன் மண்ணையும் தன் மக்களையும் பாதுகாப்பதற்காக வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவர்கள் உயிரை காப்பாற்றவும் உடைமைகளை காப்பாற்றவும் அவர்கள் நன்மைக்காகவும் பல்வேறு பணிகளை செய்தார். அது மிகப்பெரிய தவறு. இயக்குனராக சம்பாதித்து மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டிவிட்டார். அவர் நிம்மதியாக ஒரு இடத்திலே போய் வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று இருக்க வேண்டியதுதானே என்பவர்கள் மத்தியில் அவர் செய்த அனைத்து காரியங்களும் தவறான காரியங்களே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை போன்று வெள்ளம் பாதித்த வடுகூட மறையாமல் இருக்கின்ற தருணத்திலே அதன் சுற்றுப்புற பகுதிகளில் சென்று ஷூட்டிங் நடத்துவதை விட்டுவிட்டு மாரி செல்வராஜ் தன் மக்களுக்காகவும் தன் மண்ணுக்காகவும் ஆற்றிய பணிகள் தவறுதான். ஒருவேளை இது தவறென்றால் இந்த தவறை அவர் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கு நம்மை போன்றவர்கள் அந்த தவறுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சவுக்கு ரங்கராஜ் பாண்டே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை போன்றவர்கள் பாவம் வாய் பேச வரவில்லை என்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் போன்று தெரிகிறது. அவ்வளவு தூரம் சென்ற சூப்பர் ஸ்டார் அவர்களே, நீங்கள் ஏன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அப்படியே சந்திக்க கூடாதா என்று கேட்கவில்லை. ஒருவேளை இதுதான் ஜனநாயகமோ? ஆதங்கத்தோடு அபயம் என வழங்கும் பாசறைக்காக அபயம் ஏ என் லெமூரியர் பதிவு செய்கிறேன். ஜெய்பீம்.